வேதாந்தவாத்யாம் வேத்யாமிருதவாரிராசேர்வேதார்த்தசாராமிருதபூரமக்ரியம் ஆதாய வருஷந்தமஹம் பிரபத்யே காருண்யபூர்ணம் கலிவைரிதாசம். நம்பிள்ளையனுடைய திருவவதார உற்சவம் நடைபெறுகிறது. இதில் நமக்கு பாக்கியவசமாக இன்னொரு சாத்துமுறையும் பிராப்தமாகுது. திருமங்கையாழ்வார் சாத்துமுறை தவிர அருளாள பெருமாள் பெருமானாருக்கு இன்னைய தினம் திருநட்சத்திரம். அவர் கார்த்திகையில் பரணி. அருளாள பெருமாள் பெருமானார் சந்நிதி இருக்கக்கூடிய இடங்களிலே முக்கியமாக காஞ்சிபுரத்தில் பாண்டவ பெருமாள் சந்நிதியில் எழுதியிருக்கார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தனியாக ஒரு சன்னதி இருக்கிறது. இந்த மாதிரி சில இடங்களில் அவருக்கு ரொம்ப விசேஷமாக திருநட்சத்திர வைபவம் நடைபெறுகிறது. நம்முடைய சம்பிரதாயத்தில் ரொம்ப விசேஷமான அர்த்தங்களை எல்லாம் மிக எளிய நடையிலே ஞானசாரம் பிரமேயசாரம் என்று இரண்டு கிரந்தங்களாக அருளாள பெருமா எம்பெருமானார் அருளி செய்திருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான கிரந்தங்கள் அது. அவ்வளவு சுலபமாக தத்துவங்களை எல்லாம் அருளாள பெருமாள் எம்பெருமானார் சொன்ன மாதிரி வேறு யாருமே சொல்லலைன்னு சொல்லணும். அவ்வளோ அழகாக சுவாமி சாதித்திருக்கிறார். அடியேன் நிறைய உபன்யாசங்களில் அவருடைய பாசுரங்களை எல்லாம் நிறைய எடுத்து அப்பப்போ அடியேன் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒரு விதத்தில் நம்ம இந்த இந்த சந்நிதியில் அனந்தாழ்வானும் இருக்கார், நம்மளையும் இருக்கார். ஒரு விதத்தில் பார்த்தா இவ ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை, எத்தனையோ ஒத்த ஒத்துமை நான் சொன்னேன். இவரை வாரியர் நம் பிள்ளையே என்ன நஞ்சீயர் இவரை ஆலிங்கனம் பண்ணின்றதுனால இவருக்கு நம் பிள்ளைன்னு பேர் ஏற்பட்டது. எம்பெருமானார் அவரை நீர்தான் ஆண் பிள்ளைன்னு சொன்னபடினால அவருக்கு அனந்தான் பிள்ளை என்கிற பேர் ஏற்பட்டது அனந்தாழ்வானுக்கு. ரெண்டு பேரும் அவ பிள்ளை என்கிற சப்தம் அவளுடைய திருநாமத்தில் இருக்கிறது. இவர் கார்த்திகையில் கார்த்திகையில் அவதரித்த கலிகன்றி தாசர் அவர். அவர் சித்திரையில் சித்திரையில் அவதரித்த மதுரகவிதாசர் அவர். அதே மாதிரி அந்த ரெண்டு பேருக்கும் பொருத்தம் அமைந்திருக்கிறது என்ன இதெல்லாம் சொன்னேன் ஒரு தடவை. இன்னொரு பொருத்தமும் இப்பொழுது தோணித்து என்னன்னா, நம்முடைய சம்பிரதாயத்தில் அருளாள பெருமாள் பெருமானாரை பற்றி அவருடைய சரித்திரம் சொல்லுகிற பொழுது அவர் பூர்வாசிரமத்தில் முன்னால் அவர் வந்து ஒரு அத்வைத்தி பண்டிதராக இருந்தார். அவருக்கு அப்பொழுது வேதாந்தின்னு திருநாமம், அவருக்கு ஒரு அத்வைத்தி பண்டிதர் அவர், யஜ்ஞமூர்த்தின்னு திருநாமம் அவருக்கு. அந்த யஜ்ஞமூர்த்தியை எம்பெருமானார் கூட வாதம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு அவரை ஜெயிக்கவே முடியலை. அவ்வளவு பெரிய பண்டிதராக இருந்தார். அப்புறம் தேவப்பெருமாள் சொப்பனம் சாதித்து அவருக்கு ஏதோ சில யுக்திகளை சொல்லிக் கொடுக்க அந்த யுக்திகளை கொண்டு உபன்யசித்தார். அது கூட வாதமே பண்ணலை. மறுநாளே அவரே வந்து எம்பெருமானாருடைய திருவடிகளில் விழுந்து அடியனை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று அருளாள பெருமாள் பெருமானார் பிரார்த்தித்து கொண்டார்.
அதற்கு பிறகு அந்த யுக்திகளையும் தெரிவித்தார் என்னெல்லாம் சரித்திரம் சொல்லியிருக்கார். அதெல்லாம் விவரிக்கிறதுக்கு இப்போ அவகாசம் இல்லை. அதனால் எம்பெருமானாரே அவரை வாதம் அவரோட வாதம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை ஜெயித்தார். ஜெயித்து நம்முடைய சம்பிரதாயத்துக்கு அவர் வந்தார். வந்த உடனே சன்னியாசம் வாங்கிட்டுட்டார் அருளாள பெருமாள் எம்பெருமானார். அவருடைய சிஷ்யர் தான் அந்த அனந்தாழ்வான். நான் எம்பெருமானார் திருவடிகளில் ஆசிரியிக்கணும்னு அனந்தாழ்வான் போன உடனே அனந்தாழ்வானுக்கு நேரடியாக எம்பெருமானார் தாம் பஞ்சசம்ஸ்காரம் சாதிக்காமல் என்ன பண்ணினார்னா அருளாள பெரும்பா எம்பெருமானாரை கொண்டு பஞ்சசம்ஸ்காரம் சாதிக்கும்படி ஏற்பாடு பண்ணினார். அது எல்லாரும் அனந்தாழ்வான் முதலானவர்களும் ஏற்றுக்கொண்டு அப்படியே பண்ணினான். ஆனால் அருளாள பெருமாள் எம்பெருமானார் என்ன சொன்னார்னா, நான் பண்ணுறேன்னு நினைக்காதரன், நீர் எம்பெருமானாரையே ஆச்சாரியராக கொள்ளும். ஏன்னா எம்பெருமானாருடைய வலது கையாக திருக்கரமாகத்தான் அடியேன் இந்த பஞ்சசம்ஸ்காரத்தை பண்ணி வைக்கிறேனே தவிர அது எம்பெருமானார் பண்ணுறதாகவே நெஞ்சிலே கொள்ளும் என்று சொல்லி அப்படி சாதித்தார் என்று பார்க்கிறோம். ஆக அத்வைத்தியாயிருந்து விசிஷ்டாத்வைத்தியாக மாறி சந்நியாசாசிரமம் மேற்கொண்ட அவருடைய சிஷ்யர் அனந்தாழ்வான். இப்போ நம்மளையும் அதே மாதிரி வேதாந்தி என்ற பெயரில் நஞ்சீயர் என்கிற ஆச்சாரியர், அவர் பூர்வாசிரமத்தில் அவர் அத்வைதி பண்டிதராக இருந்தார். அவர் அவர் சா சாஸ்திரங்களெல்லாம் கற்று ஆறு வித்யைகளுக்கு ஆறு ஆசனங்களோட அவர் எழுந்தருளி இருந்தார் என்று அவரை சொல்லி அவரை ஜெயிக்கிறதுக்கு பராசர பட்டர் எழுந்தருளுகிறார். ஆனால் அவரோட வாதம் பண்ணி ஜெயிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம் என்னெல்லாம் சொல்லி கடைசியில் எப்படியோ சிரமப்பட்டு நஞ்சீயர் அங்கே எழுந்தருளி, அதான் பட்டர் எழுந்தருளி அந்த நஞ்சீயரை திருத்தி பணி கொள்ளுகிறார். அது அதை பற்றியெல்லாம் நிறைய குரு பரம்பரையில் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யாரோடையும் அவர் சுலபமாக வாதமே பண்ண மாட்டார். ஏன்னா ரொம்ப வாதம் எல்லாரோடையும் பண்ணுறதுன்னு ஆரம்பித்தா ரொம்ப நாளாயிடும்னுட்டு எல்லாம் கீழே இருக்கிறவாளையே வாதம் பண்ணி ஜெயிச்சு அவளெல்லாம் அமுச்சு விடுகிறோம். அதனால பட்டர் நேராக அவரோட வாதம் பண்ணணுமே, அதுக்காக என்ன பண்ணார்னா ததியாராதன கோஷ்டியில் போய் உட்காண்டாராம். உடனே எல்லாரும் சாப்பிட்றா, இவர் மட்டும் சாப்பிடாத நின்றுருக்கார். என்ன எதுக்காக வந்தீர் அப்படின்னா, நான் பிக்ஷைக்காக வந்தேன். கா பிக்ஷான்னு கேட்டார். தர்க்க பிக்ஷான்னு சொன்னார். அப்போத்தான் இவரை பற்றி புரிந்து கொண்டார். இவரோடு இவருக்கும் அவருக்கும் வாதம் நடந்தது. அதுலேயும் கஷ்டப்பட்டு தான் பராசர பட்டர் அந்த வேதாந்தியை ஜெயித்தார். ஜெயித்த உடனே அந்த வேதாந்தியானவர் இவருடைய திருவடிகளில் ஆசிரியத்து அதுக்கப்புறம் சன்னியாசம் ஆசிரமம் வாங்கிட்டுட்டார். அதனால் பூர்வாசிரமத்தில் அத்வைத்தியாய் மகா பண்டிதர்களாய் இருந்தவர்கள் அருளாள பெருமாள் எம்பெருமானாரும் நஞ்சீயரும். அந்த அருளாள பெருமாள் எம்பெருமானாருடைய சிஷ்யராக அனந்தாழ்வான், நஞ்சீயருடைய சிஷ்யராக நம்பிள்ளை, ரெண்டு பேரும் இங்கே நமக்கு சன்னிதியில் ஏழிருக்கான்றது ஒரு பொருத்தம். அது நேற்று பார்த்தா அவளுடைய சரித்திரங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வருது. ரெண்டு பேருக்கும் ந அனந்தாழ்வானுக்கும் நம்பிள்ளைக்கும் ஒரே மாதிரி வருது. அப்படிப்பட்ட நம்பிள்ளை அவருடைய வியாக்கியான் நஞ்சீயரே கொண்டாடினவர். நம்பிள்ளைக்கு என்ன ஒரு பெருமைன்னு கேட்டால், நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையிலேயே சிஷ்யனை ஆச்சாரியன் கொண்டாடுறது இந்த இந்த நம்பிள்ளை விஷயத்தில் தான் நிறைய பார்க்கிறோம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நஞ்சீயர் ஒரு அர்த்தத்தை சொல்லுவார், அதுக்கப்புறம் நம்பிள்ளை இல்லை இப்படி கொள்ளலாமே அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா நீர் சொன்ன அர்த்தம் தான் சரி, நான் சொன்ன அர்த்தம் கூட சரியில்லை, அதனால் நீர் சொன்ன அர்த்தத்தையே வைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி நம்பிள்ளையை கொண்டாடி இருக்கிறார் நஞ்சீயர். என்ன அவருடைய பெருமையெல்லாம் பார்க்கிறோம்.